நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 17வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? நான் சிறுமையும் எளிமையுமானவன். இன்னைக்கு ரொம்ப நீங்க சிறுமையா இருக்கீங்களா? சிறுமைப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா? சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் இவெல்லாம் எதுக்குமே லாய்க்கு கிடையாது, இவனுடைய எந்த விதமான படிப்பும் கிடையாது, எந்த விதமான தகுதியும் இல்லை, இவனால மேல வரவே முடியாதுன்னு சொல்லி உங்களை சிறுமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்களா? ரொம்ப எளிமையா இருக்கீங்களா? ஒரு காசு ஒரு செலவு கூட தாராளமா பண்ண முடியல. ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்றதுனா கூட ரொம்ப யோசிச்சு யோசிச்சு வாங்க வேண்டி இருக்குது. பணம் ரொம்ப குறைவா இருக்குது, என்ன பண்றதுன்னு சொல்லி ரொம்ப எளிமையான நிலைமையில இருக்கீங்களா? பணத்தை கூட நம்மளால சரியா பயன்படுத்த முடியாம, எந்த ஒரு சந்தோஷத்தையும் நிறைவாய் பெற முடியாம ரொம்ப துக்கத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னுடைய நினைவாக இருக்கிறேன், உன்னுடைய நினைவாக இருக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா அந்த வார்த்தையை? நான் உன்னை மறக்கவே மாட்டேன், உன் நினைவாவே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்திருக்காங்களா? ஏமாற்றப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இருக்கீங்களா? ஒரு நாள் நான் உன்னை மறக்க மாட்டேன், என் உயிரே போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொன்னவங்க, ஒரு நிமிஷம் கூட நினைக்காம இருக்க மாட்டேன்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு உங்க நினைவே இல்லாம ஒரு நேரம் கூட நம்மளை வந்து பார்க்காம, நம்மளிடத்துல பேசாம, நம்மளை விசாரிக்காம அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு நீங்க மறக்கப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அவங்கெல்லாம் உன்னை மறக்கலாம் சகோதரனே, சகோதரி, அவங்கெல்லாம் உன்னை மறக்கலாம் மகளே, மகனே, அவங்கெல்லாம் உங்களை மறக்கலாம், ஆனா நான் உன் நினைவாக இருக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? மனுஷங்களுடைய நினைவில் இருப்போமே ஆனால் இந்த உலகத்துக்குரிய நன்மை மாத்திரம்தான் கிடைக்கும். ஆனால் கர்த்தருடைய நினைவிலே நாம் இருப்போமே ஆனால் கர்த்தர் இந்த உலகத்திலும் சரி, நம்முடைய நித்திய வாழ்க்கையிலும் சரி, அவரே நம்மோடு கூட இருப்பார். எல்லாராலும் மறக்கப்பட்டவன் தாவீது, நமக்கு தெரிந்த நல்ல பெயர் தாவீது. அவர் எல்லாராலும் மறக்கப்பட்டவராக இருந்தார். ஆனால் அவரை படைத்த தேவன், அவரை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தவர் தாவீதை மறக்கவில்லை. அவங்க வீட்டில் உள்ளவங்களை ஒருத்தர் ராஜாவா செலக்ட் பண்ண போறேன்னு ஆண்டவர் சும்மா மொட்டைக்கட்டையா சொல்லிட்டாரு. தீர்க்கதரிசி வந்து ஒவ்வொருத்தரையும் அபிஷேகம் பண்ணப்படுறாரு, அபிஷேகம் பண்றாரு. ஆனா கர்த்தர் சொல்லிட்டாரு, இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லைன்னு எல்லாரையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. கடைசியா தீர்க்கதரிசி வாயை திறந்து கேட்கிறாரு, வேற ஏதாவது பசங்க இருக்காங்களா உனக்கு? வேற ஏதாவது பிள்ளைங்க இருக்காங்களா உனக்கு? அவங்கள கூட்டிட்டு வான்னு சொல்றாரு. எப்படி பாருங்க, தகப்பன் சொல்லணும், ஓ இவங்கெல்லாம் இல்லையா, ஒரே ஒரு பையன் இருக்கிறான், அவன் காட்டுல ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான்னு தகப்பன் சொல்லணும். தகப்பன் மறந்துட்டாரு. தான் பிள்ளைய தகப்பன் மறந்துட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் அவர் மறந்தாரு? இதற்கு இவன் சரியான ஆள் இல்லை, இதற்கு இவன் தகுதி இல்லாதவன், இதற்கும் இந்த ராஜாவுக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதவன் என்று சொல்லி தகப்பனே தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டது போல, தகப்பனே தன்னுடைய பிள்ளைக்கு தகுதியை நிர்ணயித்தது போல, தகப்பனே தன் பிள்ளையை தள்ளி வைத்தது போல மறக்கப்பட்டிருந்தான் தாவீது. இன்றைக்கும் அந்த நிலையில நீங்கள் மறக்கப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மறக்கல, நான் உன்னை மறக்கல, நான் உன்னை உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன். ரொம்ப சிறுமையா இருக்கிறேன், நான் ரொம்ப எளிமையா இருக்கேன்னு சொல்லி உன்னை எல்லாரும் மறந்துட்டாங்களா? கவலைப்படாத. எல்லாரும் உங்ககிட்ட இருந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டு உன் பணத்தெல்லாம் காலி பண்ணதுக்கு அப்புறமா உன்னை மறந்துட்டாங்களா? கவலைப்படாத. உன்னுடைய எல்லாவற்றையும் உனக்கு உன்கிட்ட இருந்து எல்லா நன்மையும் பெற்றுக்கொண்டு உன்னை எவ்வளவு அனுபவிக்க முடியுமோ அவ்வளவு அனுபவிச்சுட்டு உன்னை தூக்கி ஒரு வேஸ்ட் கப்பு போல, ஒரு வேஸ்ட் பேப்பர் போல உன்னை கசக்கி அப்படியே போட்டுட்டு உன்னை மறந்துட்டாங்களா? கவலைப்படாத, நான் உன் நினைவாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் நினைவாக இருக்கிறார். கர்த்தர் ஒரு நாள் உங்களை மறக்க மாட்டார். நீங்க செஞ்ச நன்மையை மறக்க மாட்டார். நீங்க கடந்து வந்த பாதைகளை மறக்க மாட்டார். நீங்க படுற கஷ்டத்தை அவர் மறக்க மாட்டார். நீங்க மற்ற மனுஷனால ஏமாற்றப்படுகிறத அவர் மறக்க மாட்டார். மற்றவங்க உங்க பணத்தெல்லாம் பிடிங்கிட்டு உங்க பொருளெல்லாம் பிடிங்கிட்டு இவனை கேட்டா இவன்கிட்ட பிடுங்கினா யாரு கேட்பான்னு சொல்லி உங்களை ரொம்ப கேவலமா ரொம்ப இளக்காரமா பண்ணி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்கல்ல, அதை கர்த்தர் மறக்கவே மாட்டார். உங்களுக்கு கர்த்தர் நீதி செய்வார். நிச்சயமா உங்க நினைவாயிருக்கிறவர் உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக பரிந்து பேசுவார். உங்களுடைய காரியமாக தேவன் என்று உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த நாள் கர்த்தரிடத்திலிருந்து நீங்கள் அவருடைய நினைவாக இருக்கிறபடினாலே எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்கிற நாளாய் மாறுவதாக. God bless you.